Hi friends, welcome to non stop cooking. இன்றைக்கி நம்ம ஒரு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். குடமிளகாய் சாதம் நம்ம செய்ய போகிறோம். இது வந்து நல்லா குழந்தைங்களுக்கு லஞ்ச் பாக்ஸில் வச்சு கொடுத்தோம்னா நல்லா டேஸ்ட்டாக சாப்பிட்டுடுவாங்க. இந்த குடமிளகாய் வந்து நல்ல ஒரு நோய் எதிர்ப்பு சக்தி நல்லா அதிகரிக்கும். வாங்க இந்த குடமிளகாய் சாதம் நம்ம எப்படி செய்யலான்னுட்டு பார்க்கலாம். இப்போ வந்து நம்ம இந்த குடமிளகாய் சாதத்துக்கு வந்து ஒரு மசாலா ஒன்று அரைச்சிக்கலாம், ஒரு பொடி. இதுக்கு வந்து 3 வரமிளகாய், 1 டீஸ்பூன் தனியா, அரை டீஸ்பூன் சீரகம், 1 டீஸ்பூன் கடலைப்பருப்பு, 1 டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு. இதெல்லாம் நம்ம வந்து நல்லா வறுத்து பொடி பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ஸ்டவ் பற்ற வச்சு ஒரு பேன் ஒன்று வச்சுக்கலாம். இதில் வந்து நம்ம எடுத்து வச்ச வரமிளகாய், தனியா, கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, சீரகம் இதெல்லாம் நம்ம இதில் போட்டு நல்லா வறுத்துக்கலாம். தீ கம்மியாக வச்சு இதை நம்ம நல்லா வறுத்துக்கலாம். இதை எண்ணெய் விடக்கூடாது, எண்ணெய் விடாமல் தான் நம்ம இதை வறுக்கணும். இப்போ வந்து இந்த பருப்பு, தனியா, மிளகாலாம் நல்லா வறுபட்டுச்சு பாருங்கள். அதிகமாக தீயை வச்சிடக்கூடாது. இப்போ இது நல்லா வறுபட்டுச்சு. இப்போ வந்து நம்ம இதை நல்லா ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரில் நம்ம இதை தூள் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நம்ம இந்த வறுத்து வச்ச பொருளெல்லாம் இந்த மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். போட்டுட்டு இதை நல்லா கொஞ்சம் கொர கொரப்பாக பொடி பண்ணிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள், நல்லா கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிட்டு வந்தாச்சு. இதிலே வந்து ஒரு 2 டீஸ்பூன் வந்து வேர்க்கடலை, வறுத்த வேர்க்கடலை போட்டு இதிலே நல்லா கொர கொரப்பாக அரைச்சிக்கலாம். நம்ம ஃபஸ்ட்டே வேர்க்கடலை போட்டு அரைச்சோம்னா ஒரு மாதிரி எண்ணெய் இறங்கிட்ட மாதிரி கட்டி ஆகிடும். அதனால் கடைசியில் இதை தூள் பண்ணிக்கலாம். இப்போ வந்து இந்த வேர்க்கடலையும் போட்டு நம்ம கொர கொரப்பாக பொடி பண்ணி வச்சுட்டோம் பாருங்கள். இதிலே வந்து இப்போ நம்ம தாளிக்கிறதுக்கு வந்து இந்த குடமிளகாவை வந்து நான் எப்படி கட் பண்ணி வச்சுருக்கேன், இது போல் மெலிஸ் மெலிசாக நீட்டு நீட்டமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். உங்களுக்கு வந்து எந்த சைஸில் எப்படி வேணுமோ அது போல் நீங்கள் கட் பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரே ஒரு மீடியம் சைஸ் தக்காளி, கருவேப்பிலை, ஒரு டீஸ்பூன் வேர்க்கடலை, வறுத்த வேர்க்கடலை, 1 டீஸ்பூன் கடலைப்பருப்பு தாளிக்கிறதுக்கு, கடுகு, உளுத்தம்பருப்பு. இப்போ வந்து நம்ம இந்த சாதத்தை தாளிச்சிடலாம். இப்போ அதே கடாயில் நம்ம ஒரு 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். இதுலேயே வந்து ஒரு அரை டீஸ்பூன் வந்து கடுகு போட்டுக்கலாம். இப்போ இந்த கடுகு பொரிஞ்சிச்சு. இதிலே வந்து நம்ம இந்த கடலை பருப்பு, வேர்க்கடலை போட்டுக்கலாம்.
இப்போ இது நல்லா கடலை பருப்பு இது நல்லா கொஞ்சம் அப்படியே வறுப்பட்ட உடனே வெங்காயம் போட்டுக்கலாம். இதையும் நல்லா வதக்கிடணும். இந்த வெங்காயத்தை நல்லா கொஞ்சம் அப்படியே லைட்டாக வதக்கிடலாம். இப்போ இதுலேயே கறிவேப்பிலை போட்டுக்கலாம். இதிலே ஒரு தக்காளி இதையும் போட்டு நல்லா இதில் வதக்கிடலாம். இப்போ இந்த வெங்காயம் தக்காளியெல்லாம் கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். இப்போ இந்த வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இதிலே வந்து இந்த கட் பண்ணி வச்ச குடமிளகாயை போட்டுக்கலாம். நான் வந்து இந்த க்ரீன் கலர் எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து நம்மளுக்கு 3 கலர் கிடைச்சா கூட அந்த எல்லோ, ரெட்டு, க்ரீனு இது மூணுமே கிடைச்சா கூட நீங்கள் போட்டுக்கலாம். நம்மளுக்கு எந்த கலர் கிடைக்குதோ அதை போட்டுக்கலாம் நம்ம. இப்போ இது வந்து கொஞ்சம் தீ லைட்டாக நல்லா ஏற்றி விட்டுக்கலாம். இதை அப்படியே நம்ம சிம்மில் வச்சு வதக்கக்கூடாது, டக்குன்னு கொஞ்சம் வதக்கணும். ஏன்னா வந்து இது ரொம்ப அப்படியே வதங்கிடக்கூடாது. இப்போ இந்த குடமிளகா போட்டு சும்மா ஒரு நிமிஷம் மட்டும் நல்லா இப்படி கிளறி விட்டாச்சு. அவ்வளோதான். இப்போ இதில் வந்து நம்ம கொஞ்சமாக மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். இப்போ வந்து நம்ம இந்த பொடி பண்ணி வச்ச பொடியெல்லாம் இதில் நம்ம போட்டுக்கலாம். நான் வந்து பாருங்க, நான் ஃபஸ்ட்டு 2 டீஸ்பூன் போடுறேன். நம்ம வந்து இதுக்கு காரம் இதெல்லாம் பார்த்துட்டு நம்ம எவ்வளோ வேணுமோ அது அளவுக்கு போட்டுக்கலாம். இப்போ ஒரு 3 டீஸ்பூன் போட்டிருக்கேன்.
இப்போ இதை கிளறிட்டு இப்போ இதிலே வந்து நான் வந்து 1 கப் சாதம் எடுத்துருக்கிறேன். ஒரு நல்லா பெரிய கப்பில் 1 கப் சாதம் எடுத்துருக்கிறேன். இது நல்லா 2 பேர் சாப்பாடு தான். இந்த சாதத்தையும் இதிலே போட்டுடலாம். இப்போ இதை நல்லா கிளறி விட்டுக்கலாம். இப்போ வந்து நம்ம இதுக்கு தேவையான அளவு நம்ம சால்ட்டு போட்டுக்கலாம். இப்போ இன்னும் கொஞ்சம் இந்த பொடி வந்து இன்னும் கொஞ்சம் போட்டுக்கலாம். இப்போ இதை நல்லா நம்ம கிளறி விட்டுக்கணும். சாதம் வந்து இதுக்கு நல்லா நம்ம உதிரி உதிரியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இப்போ நம்ம வறுத்து பொடி பண்ணி வச்சிருந்த எல்லா பொடியுமே நம்ம இதில் போட்டாச்சு. இப்போ இதை நல்லா நம்ம கிளறி விட்டுட்டோம். இப்போ இது எல்லா பக்கம் நல்லா படுற மாதிரி இதை நல்லா கிளறி விட்டுடலாம். இப்போ வந்து நம்ம கடைசியாக வந்து இதில் ஒரே ஒரு டீஸ்பூன் நெய் விட்டுக்கலாம். இப்போ வந்து இதில் நெய் ஒரு ஸ்பூன் விட்டுடலாம். கடைசியாக இது போல் நம்ம நெய் விட்டு கிளறினோம்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு நெய் வேணும்னா விட்டுக்கலாம், இல்லாட்டினா ஸ்கிப் பண்ணிவிடுங்க. நெய் போட்டால் கொஞ்சம் நல்லா வாசனையாக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதான். இப்போ இதை நல்லா கிளறி ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ இந்த குடைமிளகாய் சாதம் ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து நம்ம நல்லா லஞ்சு பாக்ஸ்க்கெல்லாம் கொடுத்து அனுப்பலாம் குழந்தைங்களுக்கு. வீட்லேயும் நம்ம செஞ்சியும் சாப்பிட்லாம். நல்ல ஒரு அருமையான டேஸ்டில் இருக்கும். இதே போல் குடைமிளகாய் சாதம் நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.